ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். சல்லியர்கள் திரைப்படம் குறித்து ராவணாவில் தொடர்ச்சியாக சில விஷயங்கள் நம்ம பதிவு செய்துட்ருக்கிறோம். அதுக்கான காரணத்தையும் நம்ம வந்து விளக்கியிருக்கிறோம். ஒரு இனம் சார்ந்து மொழி சார்ந்து நடந்த ஒரு விடுதலை போராட்டத்தில் எப்படியெல்லாம் நடந்ததுன்றதை வெளியே சொல்லக்கூடிய ஒரு இருப்பது இந்திய அரசியல் சட்டங்களுக்கு உட்பட்டு அதனுடைய சென்சார் போர்டுக்கு உட்பட்டு வெளிவந்த அந்த திரைப்படம் இங்கே இருக்கக்கூடிய அந்த தேட்டர்களுடைய முதலாளித்துவ அந்த லாபி இருக்குல்ல, பிற மொழியாளர்களுடைய அந்த ஆதிக்கம் எப்படி அது இருட்டடிப்பு செய்தது அப்படின்றத பற்றி தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த பதிவு எதற்காக அப்படின்னா, தம்பி கிட்டு அவர்கள் இயக்கிய அந்த படம் வந்து மிக உன்னதமான படம். அது வந்து ஒரு வலிய திணிக்கப்பட்ட கதை அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. அதை பார்க்கும்போதே கண்களெல்லாம் அப்படியே கோலமாயிடும். யதார்த்தத்தில் நடந்தது நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் அப்படி நடந்தது. அதை ஒன்றை வந்து எடுத்து இந்த கதையாக சொல்லும் போக்கு வந்து ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்துது. வந்து இப்படி இருந்த இந்த இயக்கத்தை வந்து இப்படி சிதைச்சிருக்கிறாங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கம் பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு அப்படி வலி இருக்குதுன்னா, குடும்பத்துக்கு ஒருவரை இழந்த அந்த ஈழ மக்களுடைய வலி எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த 2 நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு மன வேதனை நமக்கு. இந்த படத்தில் இப்போ என்ன முக்கியமான விஷயம் பேச வரேன்னாக்கா, ஜனநாயகன் அப்படின்றது இப்போவே ரொம்ப பெரிய அளவில் பண்ணிகிட்ருக்கிறாங்க. நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் அரசியல் கட்சி தலைவராக வந்துட்டார். அவர் நடிகராக இருந்தாலும் சரி அல்லது அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, இப்படி நடக்கக்கூடிய ஒரு அநீதி இருக்குல்ல. முதல்ல 2-3 விஷயமாக பார்க்கணும். குறைந்த பட்ஜெட், அது ஈழ கதையோ இல்லை வேறு எந்த கதையோ, குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கிற அந்த திரைப்படம் அது வந்து திரைக்கு வருவது, புது நடிகர்கள் வருவது ஒரு தடையாக வந்து இந்த மாதிரி பெரிய ஸ்டார் பெரிய நட்சத்திர ஆட்களுக்கு மட்டும் போட்டி போட்டுக்கிட்டு திரை அரங்குகளை வழங்கக்கூடிய இந்த தனியார் நிறுவனங்கள் ஏன் ஒரு புதிய முயற்சிக்கு புதிய நபர்களை வந்து அதுக்கு முன்வரமாட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. அது ஒரு விதமாக அது வர்த்தக ரீதியில் வந்து அவங்களுக்கு பலகீனமாக நினைக்கிறாங்களா அப்படின்றத பார்க்குறோம். அப்படி பார்க்க போனால் ஒரு காலகட்டத்தில் இதே விஜய், இதே உங்களுக்கு பிரபலமான நடிகர்லாம் சாதாரணமாக இருந்தவங்க சாதாரண தயாரிப்பாளர் எடுத்த படங்கள் தான் அது. அப்படி வெற்றி பெற்று தான் இன்றைக்கி இந்த இடத்துக்கு வராங்க. இப்போ இன்றைக்கி இதில் வந்து இருக்கக்கூடிய இந்த சல்லியர்கள் படத்தில் நடிச்சிருக்கக்கூடியவங்களே பார்த்தீங்கன்னா, இதே அந்த நடிகர் யாரோ ஒருத்தர் பெரிய ஸ்டாராக நாளைக்கு வரலாம். இந்த கிட்டு இன்னும் மிக பிரம்மாண்டமான இன்னொரு படைப்புன்னு தரலாம். அப்படியான வாய்ப்பு இதிலிருந்து தான் தொடங்குது. அதை முடக்கிறது அரசியல் ஒரு பக்கம், அதை விட தாண்டி இனம், மொழி, அரசியல் நமக்கானது படம் அப்படின்னு வரும்போது நம்ம சுற்றி வந்து எப்படி அழுத்தக்கூடிய ஒரு போக்குங்க இருக்குது பாருங்க. ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருந்தேன், கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலையும் எப்படி இதே பிவிஆர் திரையரங்கு நிறுவனம் நடந்துக்குது, இங்கே எப்படி நடந்துக்க மாட்டிருக்கு அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். அப்போ தமிழ்நாடு அரசு இதில் வந்து ஒரு முக்கியமான கொள்கை முடிவை வந்து எடுக்கணும் கட்டாயம். பல ஆயிரம் கோடி இதில் வர்த்தகம் இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, மண் சார்ந்து இந்த மண் சார்ந்த கலைஞருடைய படைப்பு எப்படி இருட்டடிப்பு செய்யப்படுவது, அது இந்த எது இனிமேல் நீடிக்கலாமான்ற கேள்வி இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். இப்போ அது இருக்கட்டும். ஜனநாயகத்துக்கான ப்ரொமோஷன் பெரிய அளவில் கொடுத்துட்ருக்குறாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு ஒரு தார்மீக பொறுப்பு ரெண்டு வகையில் இருக்குது. ஒன்று, தானும் ஒரு திரைப்பட நடிகர், புதிய கலைஞர்களை வரவேற்கக்கூடிய தார்மீக பொறுப்பு தமக்கு இருக்கிறது ஒன்று. இரண்டாவது, ஒரு அரசியல் கட்சி நம்ம நடத்திட்டு இருக்கோம். அரசியல் கட்சி இந்த மண் சார்ந்து முக்கியமாக எல்லோரும் பேசிட்டு இருக்கிற ஈழ விடுதலை என்பதில் கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் நேரடியாகவோ, காங்கிரஸை தவிர்த்து விட்டு மற்றெல்லாம் மறைமுகமாகவோ நேரடியாகவோ இருக்குது. காங்கிரஸ்லேயும் பல பேர் இந்த விஷயத்தை ஆதரிச்சபடி தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இப்படி ஒரு திரைப்படம் வந்து முடக்கப்படுது அப்படின்றப்ப முதல் கண்டனம் நடிகர் விஜய்கிட்டேருந்து வந்திருக்கணும். ஏன்னா மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லேருந்து மாறுபட்ட தலைவராக அவர் வந்து தன்னை காட்டிக்க முற்படுறாரு. அவர் முதல் அறிக்கையை அவருக்கு தான் கண்டன அறிக்கை வந்திருக்கணும். இந்த போக்கு ஏற்புடையதல்ல, கலைத்துறை பார்வையிலும் சரி அரசியல் பார்வையிலும் ரெண்டுமே எனக்கு ஏற்புடையதல்ல அப்படின்றத அவர் கட்டாயம் குரல் கொடுத்துருக்கணும், அறிக்கை வந்திருக்கணும். இதுக்கு மேலே வந்தால் வரவேற்கக்கூடியது. நான் இப்போ பேசக்கூடிய இந்த நிமிடம் வரைக்கும் வரல, வருதா அப்படின்னு நமக்கு தெரியல. அரசியலுக்காக வேண்டி கூட அவர் கொடுக்கலாம். ஆனால் ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கிறது. புதிய கலைஞர்கள் எப்படி வெளியில் வருவாங்க, இதை முடக்கக்கூடிய இந்த போக்கு ஒரு நாகரிகமான கலை பண்பாட்டு வளர்ச்சிக்கு சரியாக இருக்குமா, திரைப்படைப்புக்கு வந்து சரியாக இருக்குமா அப்படின்ற கேள்வி எல்லோருக்குமே எழணும். எல்லாருமே கமர்ஷியல் மோதல் ரத்த வெறி பிடிச்ச அந்த படங்களை மட்டும் கொடுத்துட்டு பெரிய பெரிய ஸ்டார்கள் வச்சு நடத்திட்டு போயிட்டே இருந்தால் ஒரு நல்ல கலைப்படைப்பு எப்போது வரும் அப்படின்ற கேள்வி நடிகர் விஜய்க்கும் வந்து தோணணும், அவரும் கொடுக்கணும். இல்லாத பட்சத்தில் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இந்த இடத்துல. இல்லைன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த புலம்பெயர்ந்த தமிழ் உறவுகள் இருக்கிறாங்கல்ல, தயவு செய்து நீங்கள் ஒரே ஒரு முறை அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த படத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம், ஜனநாயகத்தை தேட்டரில் பார்க்க மாட்டோம். அங்கே யாராவது படத்தை வாங்கி வெளியிடுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களா வெளிநாடுகளில், அவர்களோடு பேசி இந்த படத்துக்கு எங்களுடைய ஒத்துழைப்பு இருக்காதுன்னு நீங்கள் கூட்டாக சேர்ந்து ஒரு முயற்சியை எடுத்து ஒரு தடுக்கிற வழியை பாருங்கள். ஒரே ஒரு முறை இதை நீங்கள் செய்தீங்கன்னா திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய இத்தனை பேர், செல்வாக்கு மிக்க இத்தனை பேர், ஒருத்தர் கூட இந்த படத்துக்கு வந்து பண்ணல. ரஜினி படத்தை இவ்வளோ கொண்டாடிட்டு இருக்கிறோம், இவ்வளோ தூக்கி தலைமையில வச்சுருக்கிறோம், அவருக்கு அவர் வேர்வைக்கு ஏற்ற மாதிரி ஒரு துளிக்கு ஒரு தங்க காசுன்னு நம்ம கொடுத்துருக்கிறத அவரே சொல்லி பாட்டும் பாடிட்டார். ஏன்னா என்ன நீங்கள் இந்த எவ்வளோ வாழ வச்ச அந்த புலம்பெயர்ந்த தமிழ் உறவுகள் அவங்களுடைய உழைப்புக்கு நீ என்ன மரியாதை கொடுத்துருக்கிற ரஜினி? நேரம் ஒரு கண்டன அறிக்கை வந்திருக்க வேணாமா சல்லியர்களுக்காக? அதில் அப்படி தடை செய்ய வேண்டிய விஷயம் ஒன்றுமே இல்லையே. சென்சாருக்கு போய் தானே, தணிக்கைக்கு போய் தானே வந்திருக்கு படம். இது இப்படி செய்யலாமா அப்படின்ற ஒரு பொறுப்பு ரஜினிக்கும் இருக்கணுமா இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு முறை, ஏன்னா வர்த்தகம் வந்து புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுடைய பணம் தான் சினிமாவுக்கு முக்கியமாக.
ஒரே ஒரு முறை இனி இவர்களுடைய படத்தை நாங்கள் ஒரு முறை புறக்கணிப்போம் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு போராட்டம். குடும்பத்தில் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் இழந்திருப்பீங்க கட்டாயம். அந்த அளவுக்கு எல்லாருமே பங்கெடுத்துக்கிட்டு மக்கள் தான் இயக்கம், இயக்கம் தான் மக்கள் அப்படின்னு நின்று வலியை சுமந்த இனமாக இருக்கிறீங்க. நிறைய பொழுதுபோக்கு உங்ககிட்ட நிறைய இருக்கும், நான் வேணான்னு மறுக்கலை. ஒரே ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்கள். இத்தனை பேர் நமக்காக விதையாகி இருக்கிறாங்க. அவர் அதன் மீது தான் நம்ம நிற்கிறோம், அந்த ரத்தத்தின் மீது தான் நம்ம நின்றுட்டு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு உணர்வு ஒரு நிமிடம் உங்கள் மனதில் ஓடிச்சுன்னா, நடிகர் விஜய் சரி, ரஜினி யாராக இருந்தாலும் எங்களுக்காக பேசாதவர்களுடைய படத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு ஒரே ஒரு முடிவை மட்டும் நீங்கள் எடுங்க. அடுத்தது பராசக்தி வருது, பரபரப்பாக பேசிட்டு இருக்கிறாங்க. அதிலே வந்துட்டு இந்தி எதிர்ப்பு இந்த போராட்டங்களை வந்துட்டு வரலாற்றை திருச்சி காட்டக்கூடிய காட்சிகள்லாம் வருது. வழக்கம் போல் இப்போவே சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி தமிழ் மண்ணில் யாருமே இல்லை, ஒரே ஒருத்தர் வந்து தான் எல்லாமே விடிஞ்சது, அவர் தான் தமிழுக்கும் அவர் தான் இந்தி எதிர்ப்புக்கும் அவர் தான் எல்லா விதமான சகல விதமான லேகியமும் அவர் தான் அப்படின்னு திரிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மை வரலாற்றை மூடி மறைச்சிட்டு இருக்கிறாங்க. அது திரைப்படத்துலேயும் வந்து சொல்லக்கூடிய அந்த போக்கு இருக்குல்ல, அது சொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, படத்தை வந்து பார்த்த பிறகு தான் நம்ம கடுமையான விமர்சனத்தை வைக்க போகிறோம், அது வேறு விஷயம். ஆனாலும் இந்த சிவகார்த்திகேயன் அவருடைய படத்தை இதே புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் தலையில் தூக்கி கொண்டாடினாங்களா இல்லைங்களா சொல்லுங்கள். இப்போ அவருக்கு ஒரு தார்மீக பொறுப்பு அந்த மனிதருக்கு இருக்க வேண்டுமா வேணாமா? சிவகார்த்திகேயனுக்கு நம்மளுடைய படத்தை இந்த புலம்பெயர்ந்த மக்கள் எங்கோ ஒரு மண்ணில் கடுமையான அவங்க உழைப்புக்கு மத்தியில் பொழுதுபோக்குக்காக வேண்டின்ற பேரில் நம்மளுடைய படத்தை வந்து ஓட வச்சு நமக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குறாங்க, நமக்கு நல்ல கலெக்ஷனை கொடுக்குறாங்க. இவர்கள் சார்ந்த இந்த படம் சல்லியர்களை வந்து இப்படி புறக்கணிக்கிறது பெயருக்காவது கண்டிக்கணுமா இல்லையா? நடிகர் சிவகார்த்திகேயன் கட்டாயம் சொல்லியிருக்கணுமா இல்லையா? நேரம் பேசியிருக்கணும். அவர் அரசியலுக்கு வர மாதிரி ஏதோ ஒரு மூமெண்ட் தெரியுது அவர்கிட்ட. வழக்கம் போல் அந்த திராவிட கூட்டத்துலேருந்து வரிசையாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. குறைஞ்சபட்சம் அவர் அரசியலை வெற்றி பெறாமல் போனாலும் அவர் குரல் எடுபடுற மாதிரி ஒரு இடத்த வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு லாபி, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். அந்த எண்ணம் இருக்கக்கூடிய அந்த நடிகர் சிவகார்த்திகேயன் இந்த விஷயத்தை சல்லியர்கள் விஷயத்தில் நடந்திருப்பது ஒரு அநீதி. நானும் ஒரு காலகட்டத்தில் மிக சாதாரணமான ஒரு நடிகனாக தான் இருந்துக்கிட்டு இருந்தேன். என்னுடைய படங்களும் இந்த மாதிரிலாம் ஒரு கட்டத்தில் சோதனையை சந்தித்தது. இப்போ தம்பி கிட்டு இயக்கியிருக்கிற அந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு படம். அது முடிஞ்சால் போய் நேரில் பாருங்கள். நீங்களாம் ஸ்டாருன்றதுக்காக வீட்டில் உட்காந்துட்டு இருக்காதீங்க. குறைந்தபட்சம் தயாரிப்பாளர்கிட்ட கேட்டு இந்த படத்தை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னா இனிமேலாவது கேளுங்க. ரஜினியாவது சரி, கமலஹாசனாவது சரி, அல்லது இருக்கக்கூடிய ஒன்றும் மற்ற நடிகர்களாவது சரி, விஜயாவது சரி, கூப்பிட்டு கேளுங்க. தயாரிப்பாளரை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த படத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்துட்டு நீங்கள் எதுவெல்லாம் சரி தவறுன்னு விமர்சனம் பண்ணுங்கள். கடந்த காலத்தில் ஈழ பிரச்சனைக்காக போர் நிறுத்த வேண்டி உண்ணாவிரதெல்லாம் இருந்தாங்க திரைப்படத்துறை. நான் மறுக்கவே இல்லை. நான் தனிப்பட்ட நபர்களை சொல்கிறேன். கூட்டு முயற்சியாக திரைப்படம் சில பேர் உணர்வாளர் சேர்ந்து எடுத்த முயற்சி ஒரு நகரம் நோக்கி வந்துட்டு பிற்பாடு இனிமேல் இதில் நம்ம பேசாமல் இருந்தோம்னாக்கா நம்மளை புறக்கணிச்சிருவாங்க அப்படின்னு நீங்கள் வந்து உட்காந்து பேசுனது உண்ணாவிரதத்தில் இருந்ததெல்லாம் வேறு, அது வேறு விஷயம். இப்போ இதில் குரல் கொடுங்க. இந்த படத்தில் என்ன தப்பு, என்ன, ஏன் இதுக்கு திரையரங்கம் கொடுக்கல, படம் ஓடுதா இல்லையான்றது அது அப்பாற்பட்ட விஷயம்.
எதற்காக இப்படி செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு கண்டன குரல் நடிகர் சிவகார்த்திகேயன்ட்டு வந்ததா? இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இவர்களை நீங்கள் அடையாளம் வச்சுக்கோங்க. நீங்கள் தான் நம்மளுடைய அழிவுக்கு நாமே தான் காரணம். நமக்கு ஒரு ஓர்மை வேணும், ஒரு ஒரு உணர்வு வேணும், ஒரு வேகம் வேணும். சாதாரணமாக இல்லை, எல்லாம் இழந்துட்டு நின்றுட்டு இருக்கிறோம். ரத்தமும் சதையுமாக வாரி கொடுத்துட்டு நின்றுட்டு இருக்கிறோம். நமக்கு பொழுதுபோக்கு வேணும், இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் நமக்கு உகந்த ஒரு பொழுதுபோக்காக அது இருக்கணுமா அப்படின்றது இருக்குது. அந்த பொழுதுபோக்குக்காக அவருடைய படத்தை தூக்கி நம்ம கொண்டாடுறோம். ஆனால் எனக்காக பேசாத உன் திரைப்படம் என்னுடைய காலுக்கு சமானம் நீங்கள் தூக்கி போட்டு மிதிக்கணும். அந்த உணர்வு எப்பொழுது உங்ககிட்ட வருதோ அந்த நிமிடமே நீங்கள் வெற்றி பெற தொடங்கிட்டீங்கன்னு அர்த்தம். அது யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, ஏன் நான் வந்து உங்களுக்கு பயன்படலை அப்படின்னா காலில் போட்டு மிதிச்சுட்டு போயிட்டே இருங்க. யார் ஒருத்தராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஜாம்பாவனாக இருந்தாலும் சரி, கலை இலக்கிய எந்த தளத்திலையுமே பயன்படாத ஒரு நபர்கள் ஏன் உன்னை நான் தூக்கி கொண்டாடணுன்ற கேள்வி நீங்கள் கேளுங்க, பேசுங்க. ரஜினிகிட்ட கேட்கணும், புலமைந்த கட்டமைப்பு எல்லாமே ரஜினிகிட்ட கேட்கணும், நடிகர் விஜய்கிட்ட பேசணும், கமலஹாசன்கிட்ட பேசணும். உங்களுடைய படத்தை வந்து கோடிகளில் கொட்டி நாங்கள் கொடுத்துருக்குறோம், எங்களுக்காக ஒரு நிமிடம் நீங்கள் பேச, ஒரே ஒரு நிமிடம் இந்த படத்தை முடக்கியது சரியா, அதை மட்டும் நீங்கள் கேட்கணும். தமிழ்நாடு அரசு நீங்கள் கேள்வி கேட்கணும். எவ்வளோ விஷயத்துக்கு நீங்கள் வெளியில் வரீங்க, குரல் கொடுக்குறீங்க, போராடுறீங்க. இப்படியான ஒரு விஷயத்தை துணிச்சலாக பேசுங்க, ஒன்றும் பெரிய தலைலாம் போயிடாது. இதை விட 100 மடங்கு எதிர்ப்பை பார்த்துட்டு வந்தது தான் புலமைந்த தமிழ் மக்கள். எதிர்ப்பு என்பதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய சாதாரண விஷயம். நியாயத்துக்கு ஜனநாயகத்துக்கான ஒரு குரலாக நீங்கள் கொடுங்க. இந்த திரைப்படம் நாங்கள் ஏன் கொண்டாடணும்? எங்களை பற்றி பேசாத, எங்களுக்கு குரல் கொடுக்காத உங்களை ஏன் நான் தூக்கி கொண்டாடணும்? கேளுங்க, சிவகார்த்திகேயன்ட்டு கேளுங்க. அந்த படத்தை ஒரு முறை நிறுத்துங்க, புறக்கணிங்க, காற்று ஓடுட்டு அந்த திரைப்படம். அப்போ தான் நீங்கள் யாருன்றது தெரியும். உங்களுக்காக வருங்காலத்தில் விழுந்து விழுந்து பேசுவாங்க. நீங்கள் இறங்கி எங்கே வேறு விஜய் நீங்கள் தூக்கி பிடிச்சி இப்போ கொண்டாட ஆரம்பிச்சிங்கனாக்கா நீங்கள் மதிக்கப்படாதவர்களாக மாறிடுவீங்க. நான் அதை சொல்கிறதுல உங்களுக்கு வருத்தம் இருக்கலாம். இந்த ஓர்மத்தை விட்டுட்டு நீங்கள் எப்போ கூத்து கொம்மாலன்னு நீங்கள் போகிறீங்கன்னா உங்கள் மதிக்கப்படாத கூட்டமாக தான் நம்மளை மதிச்சிரும். இது இவ்வளவு தான் அப்படின்னு இங்கே எப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த திராவிடம் தமிழ் மக்களை இன்னும் வந்து இப்படி நினச்சிக்கிட்டு இருக்குதோ, இது எந்த ஜென்மத்துக்கு இதுக்கெல்லாம் சொரணம் வரப்போகுது, இவங்க எந்த காலத்தில் இவங்கெல்லாம் கேட்க போகிறாங்க அப்படின்ற நினப்பில் அங்கே திராவிடம் இருக்குல்ல, அந்த எண்ணம் உங்கள் மீது வந்துவிடக்கூடாது. நீங்கள் வேறுபட்டவர்கள் அப்படின்னு நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். புலமைந்த தமிழ் மக்கள் இன்னும் இந்த தமிழ்நாட்டில் இந்த உறவோடு பேசிக்கிட்டு இருக்கிறதும், இங்கே இருக்க அந்த அநீதிக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுத்து இருக்கிறதும், ஈழ மக்கள் இந்த தமிழ்நாடு மக்கள் வந்து அரசியலுக்கு வந்து அவர்கள் ஈழ விடுதலை வந்து பெற்றுக் கொடுத்துருவாருன்னு நிச்சயமாக அது கிடையவே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் அப்படி நினைக்கவே இல்லை. எந்த புலமைந்த தமிழ் மக்களும் அப்படி நினைக்கவே இல்லை. என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் தான் வீழ்ந்துட்டோம், என் ரத்த உறவு தொப்புள் குடி உறவு நீங்களாவது விழுந்துடாதீங்க, அதுக்காக உங்களுக்கு குரல் கொடுக்குறோம், எங்களை போட நீங்கள் மாறிடாதீங்க, விட்டு கொடுத்துடாதீங்க, விழுந்துடாதீங்க. அந்த ஒரு துடிப்பில் தான் நாங்கள் விழுந்தாலும் நீங்கள் விழக்கூடாது, எழுந்து நிற்கணும் தான் நீங்கள் உதவிக்காரன் நிறுத்து. இங்கே இருக்கிற அரசியலுக்கு உதவிக்காரன் நீட்டுறீங்க, ஆதரவு குரலை கொடுக்குறீங்கன்னா நான் அப்படி தான் எடுத்துக்கிறேன். சகோதரா, நாங்கள் விழுந்துட்டோம், முதுகில் குத்தப்பட்டோம், நீங்கள் அப்படி ஆயிடாதீங்க, இருக்கிற தொப்புள் குடி உறவு நீங்களாவது நல்லா இருங்க அப்படின்ற உணர்வோடு தான், ரத்த கண்ணீரோடு தான் நீங்கள் இந்த ஆதரவு கரத்தை நீட்டுறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு சம்மந்தப்பட்ட அந்த திரைப்படம், உங்கள் படைப்புகள் சம்மந்தப்பட்ட அந்த விடயத்துக்கு வாய் மூடி மௌனமாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு முறை புறக்கணிக்கிற அந்த வேலையை மட்டும் துணிச்சலாக நீங்கள் செய்து பாருங்கள். உண்மையிலேயே அது விஜயாக இருந்தாலும் சரி, ஜனநாயக படம் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு முறை நிறுத்தி காட்டுங்க. அந்த பதட்டங்க வரும் அவங்களுக்கு. இவர்களுடைய விடயத்தை நம்ம விடமே விடக்கூடாது, பேசணுன்ற உணர்வு வரும், பயம் வரும். அவங்களுக்கு மட்டும்தான் இல்லை, இங்கேயே அந்த எண்ணம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட பல்வேறு தளத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் சேர்ந்து இதுக்கு குரல் கொடுத்துருக்குறாங்க. தமிழ் தேசிய தளத்தில் இருந்துட்டும் திராவிட தளத்தில் போன தம்பி கல்யாண சுந்தரம் அவர்கள் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தாலும் கூட இது கடுமையாக கண்டிச்சிருக்கிறார். காற்று ஒரே பக்கம் வீசாது, மாறி வீசும், அப்போ உங்களை திருப்பி அடிக்கும் இந்த கூட்டத்தை. ஒரு லாபி நீங்கள் வச்சுட்டு திராவிடம் திமுக, இது உகந்ததல்ல அப்படின்னு கடுமையான ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிற எல்லா தளத்தில் இருக்கக்கூடிய உணர்வாளர்களும் எதிர்ப்பை தெரிவித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களோடு சேர்ந்து நீங்களும் ஒரு முறை கை கோருங்க. இந்த படத்தை எங்களுக்கு பேசாத இந்த படத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம். அது யாராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கொம்பனுடைய படமாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு பேசாத நீங்கள் ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு ஒரு படத்தை நீங்கள் ஒரு காட்சியை புறக்கணிச்சிட்டு காட்டுங்க. அப்பொழுது தான் உங்களுக்கு உரைக்கின்றதை நான் கேட்டுக்கிறேன். தயவுசெய்து மறுபரிசீலனை பண்ணுங்கள். அப்போ தான் இந்த பிரச்சனைகள் இனி தமிழ்நாட்டில் வந்து பேசப்படுறதா மாறும். வருங்காலத்தில் இப்படிப்பட்ட தவறுகள் நடக்காது. சட்டத்துக்கு உட்பட்டு தணிக்கைக்கு உட்பட்டு வரக்கூடிய திரைப்படத்தை தனிப்பட்ட ஒரு கூட்டம் வந்து முடக்குவது சரியில்லை அப்படின்றது தான் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். இதுக்கு ஒரு பாடத்தை நம்ம கற்றுக் கொடுக்கணுன்னா பிவிஆர் அது முன்னெடுக்கிற இந்த எந்த ஒரு விஷயத்தையும் ஆதரவு கொடுக்காம நிறுத்துங்க. இந்த நடிகர்கள் நமக்காக பேசாத நடிகர்கள் பட்டியல் போட்டு வச்சுக்கோங்க. இத்தனை பேர் இருக்கிறாங்கல்ல, இலங்கை தமிழ் மக்கள்கிட்ட வந்து நிகழ்ச்சியெல்லாம் நடத்திட்டு கோடி கோடியாக எடுத்துகிட்டு வராங்கல்ல, பிரபலமான நிறைய இசையமைப்பாளர் வந்து எல்லாருமே சொல்கிறேன் நான். ஏன் ஒரு வார்த்தை இதுக்காக பேசலை யாருமே? எல்லாருமே கண்டிக்கணும். மதிப்புக்குரிய இளையராஜாவாக இருந்தாலும், மதிப்புக்குரிய ரஹ்மான் அவர்களாக இருந்தாலும், இன்னும் அனிருத் இருந்தால் கூட சரி, இன்னும் மற்ற இசையமைப்பாளர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஓ வாங்க வெளியில் ஒரு குரலை கொடுங்க, இது அநீதியானது. இது சென்சார் போர்டு மூலமாக போயிட்டு அங்கே போயிட்டு வந்த திரைப்படத்தை தேட்டர்லேருந்து எப்படி முடக்க முடியும்னு யாராவது பேசணும் இல்லை. ஆக இவர்களுக்கு எல்லோருக்கும் தார்மீக பொறுப்பு இருக்கிறது. இந்த பொறுப்பை உணர வைக்க வேண்டிய கடமை உங்களிடம் இருக்கிறது, புலம்பெயர்ந்த மக்களிடம். அதை உணர்ந்து கொண்டால் நம்ம வீழ்ச்சிக்குவோம். இதுதான் நான் சொல்லக்கூடிய ஒரு வீடியோ. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சார் ரெடினா சொல்லுங்க சார், ரோலிங் போயிடலாம். போலாமா சார்?
நான் ரெடி.
ரோலிங்.
Rolling.
Sir rolling ஆயிட்டு இருக்கு, ஆரம்பிக்கலாம் சார். சார்.